அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய naan recipe வீட்டிலேயே சுலபமான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி செய்கிறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட இந்த பதிவை பார்த்து ஈஸியாக செஞ்சிடலாம். பொதுவாக naan செய்கிறது கஷ்டம்னு நினச்சிருப்பீங்க, அப்படியெல்லாம் இல்லை. வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நல்லா ஹைஜீனாக எப்படி நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த நானை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது கூட நல்ல காரசாரமான கிரேவி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பொதுவாக நம்ம பன்னீர் கிரேவி வச்சு சாப்பிடுவோம். பன்னீர் கிரேவி மட்டுமே இல்லாமல் காளான் கிரேவி, சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இந்த naan இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த பதிவை பார்த்து வீட்டில் நல்ல சாஃப்டான naan செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த naan செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மாதிரி இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ மைதா மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. வீட்டில் பேக்கிங் பவுடர் இல்லைன்னா கடைகளில் கிடைக்கிற ஈனோ வந்து ஒரு பாக்கெட் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி மாவு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருந்த அந்த பாலை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை கலந்து எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம கலந்து வச்சுருக்கிற பால், தயிர் இந்த மிக்சரை தான் நம்ம இது கூட சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்லா சாஃப்டாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு லிட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் இந்த மாவை வந்து நல்லா ஊற வச்சிடலாங்க. மாவு நல்லா ஊறினாதான் உங்களுக்கு naan வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நான் இதை அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிட்டேங்க. இது நல்லா ஊறி நல்லா சாஃப்டாயிருச்சு. இப்போ இதிலிருந்து ஒரு பெரிய பால் சைஸுக்கு நம்ம மாவை எடுத்து இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு திரட்டிக்கோங்க. இதை இப்போ நம்ம ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு கொஞ்சமாக மாவு வந்து தூவி விட்டுட்டு இதை இந்த மாதிரி மாவு வந்து எல்லா ஓரத்துலையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சப்பாத்தி கட்டையில் ஒட்டாமல் நல்லா வரும். இதை தேய்க்கும் போது ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் இது மொத்தமாக இருக்கணுங்க.
இப்போ இந்த அளவுக்கு இது நல்லா மொத்தமாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதை லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தவாவில் வந்து இந்த naan செய்கிறதுனால இதுக்கு பின்னாடி வந்து தண்ணி வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு தவாவில் வந்து நல்லா இது ஒட்டிக்கும். நம்மளை அடுப்பில் வாட்டும் போது கீழே விழுகாமல் இருக்குங்க. அதனால தான் இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து தண்ணியை வந்து எல்லா சைடுமே நல்லா இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. இப்போ காஞ்சிட்ருக்கிற தோசைக்கல்லில் நம்ம இதை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து லேசாக பபிள்ஸ் வரணும், அதுவரையும் நம்ம இதை வெயிட் பண்ணுவோங்க. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இது பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதை டைரெக்டாக நம்ம நெருப்பில் வாட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி டைரெக்டாக அடுப்பில் வந்து காட்டி எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது naan வந்து உங்களுக்கு ஹோட்டலில் வாங்குற மாதிரியே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா வாட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ப்ரொசீஜரில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி பட்டர் வச்சு தடவுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான நல்ல டேஸ்டான butter naan சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பட்டர் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து naan வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக உங்களுக்கு இருக்கும். அந்த பட்டரோட ஃப்ளேவரில் நல்ல ஒரு டேஸ்டான butter naan நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட பன்னீர் பட்டர் மசாலா வச்சு நான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு வீட்டில் மறக்காமல் இந்த naan recipe செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.